ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.
Trisha இல்லைன்னா திவ்யா, ஏதோ வண்டி ஓடும். ஆனா உங்களுக்கு திரிசாவும் கிடையாது திவ்யாவும் கிடையாது, கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரி தான். அப்போ ஒருத்தர் சொல்றார், வேர்ராவ பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். சரின்னு மூணு அமாவாசைக்கு போக சொன்னாங்க. முதல் அமாவாசை என் ஒய்ஃப் போயிட்டு வந்துட்டா. ரெண்டாவது அமாவாசைக்கு நான் போகணும். கும்பராசிக்காரர்களே, உங்களுக்காக ஒரு தடவை மீண்டும் சொல்றேன், கடகராசிக்காரங்க இருந்தால் கூட இன்னொரு தடவை கேட்டுக்குங்க. நான் எடுத்த கரெக்டான டிசிஷன் மேடத்தை பகச்சுக்காதது தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கு போனீங்கன்னா மேடத்தோட சப்போர்ட் இருந்தால் என்ன வேணா பண்ணலாங்கிறதுக்கு நான் என் லைஃப்ல நடந்தது ஒன்று சொல்றேன். மேடம் தான் ஹோம் மினிஸ்டர். மேடம் நினைச்சா என்ன வேணா நடக்கும். அஞ்சு செகண்ட்ல சாமியை பார்த்தேன். என் லைஃப்ல கரு புல்லரிக்குது. இன்னொரு பார்ட்னர்லாம் உங்களுக்கு வேண்டாம், உங்க ஒய்ஃப் தான் பார்ட்னர். இதை நீங்க மனசுல எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிப்பீங்க. சுக்கிரன் பாதகாதி இது உங்களுடைய ஜென்ம சம்பந்தம் எதை கொண்டு வந்து தருதுன்னா மனைவியை பிரிப்பதற்கான வழிகள் எல்லாம் தரும். உங்க மனைவியை நீங்க கன்சிடர் பண்ணாத வரைக்கும் லட்சுமி உங்களை கன்சிடரே பண்ண மாட்டா. எழுதி வச்சுக்கோங்க, கோல்டன் வேர்ட். நாலு ஒன்பது கூட பாதகாதி இருந்தா வீடு மாடு மனை, ஏதாவது ஒரு வீடு வச்சிருந்தீங்கன்னா அந்த வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க, கும்பராசிக்கார பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு நாலு ஒன்பது கூடியவர் என்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆபத்துகள் ஏற்படும். காஞ்சிபுரத்தில் இருக்க காமாட்சியை பார்க்கணும், மாங்காட்டில் இருக்க காமாட்சியை பார்க்கணும். இதெல்லாம் சுக்கிர ஸ்தலங்கள். நம்பர் ஆறுல ஆரம்பிக்கணும். வெள்ளை தாமரை வச்சு நீங்க வழிபடணும். இதெல்லாம் கஞ்சனூர் போறது பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன விதிக்கப்பட்டிருக்கிறது? தனுசு ராசிக்காரங்க மாதிரியா தான் சார். நாலு ராசிக்கு நான் சொன்னேன். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இவங்க நாலு பேருக்கும் காத்து வாக்கில் ரெண்டு. ஓகே, அது கூட ஒரு வகையில் சந்தோஷம். ஒன்று இல்லைன்னா திரிசா, இல்லைன்னா திவ்யா, ஏதோ வண்டி ஓடும். ஆனால் உங்களுக்கு திரிசாவும் கிடையாது திவ்யாவும் கிடையாது, கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரி தான். சில ராசிலாம் இருக்காங்க, இந்த கடகராசிக்கார பர்சன்ஸ், கும்பராசிக்கார பர்சன்லாம் யாருக்கு எனிமி தெரியுமா? இவங்க பகைச்சிக்கிட்டது யாரை தெரியுமா? சுக்கிரனை. கடகராசிக்காரங்களுக்கு பதினொன்று கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. கும்பராசிக்காரங்களுக்கு நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. ஏன் சார் எங்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பாக இருக்கா? சிரிப்பாக இல்லைங்க. அதாவது சில பேரை ப ஒரு வீடு இருக்குது, ஒரு வீட்டில் ஒரு சார் இருக்காங்க, ஒரு அம்மா இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு வீட்டில் ஒரு சார் இருக்காங்க, ஒரு அம்மா இருக்காங்க. இந்த சாரை நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அவரை சமாதானம் பண்ணுறதுக்கு நூறு வழி இருக்குது, நூறு வழி இருக்குது. நல்லா என் கையை பாருங்கள், ஒரு நூறு வழி இருக்குது. சாயந்தரம்னா போதானே, வணக்கண்ணே, அண்ணே வாழ்த்துக்கள், பிறந்த நாள்னு கேள்விப்பட்டேன், தம்பியோட ஆசை பரிசுனே எதையாவது கொடுத்து சமாதானம் ஆயிடலாம். அவரு வந்து சரி போடா, this is not my brand, this is not my அப்படிம்பாரு. அவர் ரெண்டு தடவை சொல்லுவார், அதுக்கப்புறம் சேர்ந்துருவார். ஆனால் சில பேர் இந்த மேடத்தை பகைச்சிக்கிறவங்களாம் இருக்கான். அதோட மறந்துடுங்க, அந்த வீட்டுக்குள்ளேயே உங்களால் போக முடியாது. நீங்கள் யாரெல்லாம் மே ஒரு வீட்டில், நான் உங்களுக்கு ஒரு சொல்லித்தரேன். ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற வீரராகவ பெருமாள் கோயில் திருவள்ளூரில் இருக்குது. அந்த வீரராகவ பெருமாள் கோயில். அப்போ எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு என் ஒய்ஃபுக்கு குழந்தை இல்லை. இப்போ ஒருத்தர் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, என்ன அப்படின்னா, என்ன சுவாமி உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் என்றைக்குமே நான் அடுத்தவங்களை பெஞ்ச் மார்க்காக சொல்ல மாட்டேன், எனக்கு நடந்ததை நானே சொல்லிட்டு போகிறேன், எதாக இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க. ஸோ அப்போது அப்போது ஒருத்தர் சொல்கிறார், வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். சரின்னு மூணு அமாவாசைக்கு போக சொன்னாங்க. முதல் அமாவாசை என் ஒய்ஃப் போயிட்டு வந்துட்டா. ரெண்டாவது அமாவாசைக்கு நான் போகணும். அதாவது நான் அப்போ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் சொல்கிறதெல்லாம் பத்து வருஷம் முன்னாடி, பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி. அப்போது நான் செகண்ட் ஷிஃப்ட் வேலைக்கு போகணும். அதாவது மூன்றரை மணிக்கெல்லாம் நான் கம்பெனியில் இருக்கணும் அந்த மாதிரி. ஸோ நான் வீட்டை விட்டு பன்னெண்டு மணிக்கே கிளம்பி பன்னெண்டு மணிக்கெல்லாம் கோயிலில் இருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக சுவாமி பார்த்தா தான் வேலைக்கு போக முடியும். போய் பார்க்குற ஒரு பத்து பேர் தான் நிற்கிறான் அந்த கோயிலில். அப்போ நான் என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், என்ன இது என்னமோ பெரிய பிரம்மாண்டம்னா ஒரு பத்து பேர் தான் நிற்கிறான் அப்படின்னு. அப்போ அவன் என் ஒய்ஃப் சொல்கிறா, அதெல்லாம் கிடையாது ராம், நீ தப்பாக சொல்கிற, நீ நல்லா பாரு. ஆட போடி அப்படின்னு சொல்லிட்டு நான் நிற்கிறேன். நான் நிற்கிற ஒரு அஞ்சு பேர் போயிட்டாங்க. ஆறாவது ஆளாக நான் உள்ளே போகும்போது தான் தெரியும் தாயார் சந்நிதியில் நின்றுட்டுருக்கேன். என் நேரம் பாருங்க, சாமி பார்த்துட்டு திரும்பி வரும்போது தாயாரை பார்த்துட்டு வருவாங்க. நான் போனோடனே தாயாரை பார்க்க போயிட்டேன். அஞ்சு பேரை தாண்டி போகிறேன். அப்போது ஐயோ லூசுத்தனம் பண்ணிட்டோமே, சாமியை பார்த்துட்டு தானே நம்ம தாயாரை பார்க்கணும், நம்ம எடுத்தோடனே சுவாமியை பார்க்காம வந்துட்டோமேன்ட்டு என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி, நீ சொன்னது கரெக்டு தான், இந்த பக்கம் பார்த்தா ரெண்டாயிரம் பேர்கிட்ட நிற்கிறான், உண்மை தான் நீ சொல்கிறது, நான் வந்து தெரியாமல் தாயார் சந்நிதி. எங்கள் ஒய்ஃப் சொல்கிறா, சரி போ கூட்டத்தை கலைச்சிட்டு அந்த பக்கம் போய் நில்லு, வேறு வழி என்ன அப்படின்னு சொல்கிறா. அப்போ நான் என்ன பண்ணுறேன், கம்பெனிக்கு போகிற யூனிஃபார்மோட போக வேண்டாங்கிறதுக்காக ஒரு வெள்ளை கலர் சட்டை போட்டு போயிருந்தேன். நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு வெள்ளை கலர் சட்டை போட்டு போயிருந்தேன், கீழே யூனிஃபார்ம் பேண்ட்டு. அஞ்சு பேர் தள்ளி இப்போ அப்போது சரி வந்தது வந்துட்டோம், லக்ஷ்மி கோச்சுக்கு வேணும். நான் எடுத்த கரெக்டான டிசிஷன், கும்பராசிக்காரர்களே உங்களுக்காக ஒரு தடவை மீண்டும் சொல்கிறேன், கடகராசிக்காரங்க இருந்தால் கூட இன்னொரு தடவை கேட்டுக்குங்க. நான் எடுத்த கரெக்டான டிசிஷன் மேடத்தை பகச்சுக்காதது தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா மேடத்தோட சப்போர்ட் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாங்கிறதுக்கு நான் என் லைஃப்பில் நடந்தது ஒன்று சொல்கிறேன். வந்தது வந்துட்டோம், மேடத்தை எதுக்கு பகச்சுக்கணும்னு சொல்லி நான் போய் நிற்கிறேன் மேடம் அப்படின்னு போய் நிற்கிறேன். அப்போது அந்த தீட்சிதர், அவர் இவர் இருக்கார் இல்லையா, அந்த பட்டாச்சாரியார், அவர் தான் வந்து இந்த ஆரத்திலாம் காட்டுவார். அவர் எனக்கே சொன்ன மாதிரி இருந்தது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, மேடம் தான் ஹோம் மினிஸ்டர், மேடம் நினச்சா சுவாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, மேடம் நினச்சா என்ன வேணால் செய்யலாம், மேடம் நினச்சா என்ன வேணால் செய்யலாம்னு சொல்கிறார். நான் உடனே மேடம் தான் ஹோம் மினிஸ்டர், மேடம் நினச்சா என்ன வேணால் செய்யலாம், இது என் காதில் விழுந்துட்டே இருக்குது. நான் அதை தீவிரமாக எடுத்துக்கிறேன். நான் வந்து லக்ஷ்மி முகத்தை பார்க்குறேன், மேடம் பஸ்ஸுக்கு போகணும், செகண்ட் ஷிஃப்ட்டு வேலைக்கு போகணும், தயவுசெய்து சாமியை பார்த்தா ஓடி போயிடுவேன். நான் குழந்தைக்காக வந்தேங்கிறதெல்லாம் மறந்துட்டேன், இப்போ நான் சாமியை பார்க்கணும் அவ்வளோதான்.
சரின்ட்டு ஒரு நாலு தட் அடி தள்ளி நடந்திருப்பேன். அப்போது அந்த ஊரில் இருந்த யாரோ ஒரு பெரிய மனிதருக்கு பர்த்டே போல இருக்குது. அப்போ எல்லாரும் வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்காங்க, அரசியல்வாதிகள்லாம் தெரியும்ல, வே வெள்ளை. அப்போ அந்த திருவள்ளூர் அந்த கோயிலில் வந்து கூண்டு கூண்டாக இருக்கும் அந்த வீரராகவ பெருமாள் கோயிலில். இந்த கூண்டு வழியாக விஐபி தர்ஷன், விஐபிகள் வந்தால் அது வழியாக வருவாங்க. என் கூட வந்த ஒரு பெரிய விஐபி போல இருக்குது, என் கூட வந்தவர் அது ஏதோ ஒரு கவுன்சிலரோ எம்எல்ஏவோ அந்த மாதிரி. அப்போ அவர் வந்து அந்த கூண்டு வழியாக ஏறுறாரு மேலே, அவர் புக் பண்ணியிருக்கார். அப்போ அந்த பக்கத்தில் போன உடனே அந்த கூண்டுக்கார பையன், எல்லாரும் ஏற்றுற பையன் என்ன பண்ணுறான், எங்கே சார் நிற்கிறீங்க வாங்கன்ட்டு என் கையை பிடிச்சி மேலே ஏற்றிட்டான். அஞ்சு செகண்ட் இந்த பக்கம் திரும்பினா சுவாமி. அந்த பட்டாச்சாரியார் சொன்னது என் காதில் கேட்டுச்சு, சார் மேடம் தான் ஹோம் மினிஸ்டர், மேடம் நினச்சா என்ன வேணால் நடக்கும். அஞ்சு செகண்டில் சாமியை பார்த்தேன். என் லைஃப்பில் கரு புல்லரிக்குது. என் லைஃப்பில் எனக்கு நடந்த ஒரு விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, கும்பராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் ஒய்ஃப் தான் ஹோம் மினிஸ்டர். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஜெயிச்சிருவீங்க. நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன், இதை விட எளிமையாக யாரும் பாடம் எடுக்க முடியாது. நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி, ஒய்ஃபை சேர்த்துட்டு கோ ப்ராப்பரேட்டராக போட்டு நீங்கள் எந்த பிஸ்னஸ்னாலும் பண்ணுங்கள், எந்த ஒர்க்கு. நான் ஒரு கடை வச்சுருக்கேன் சார், நான் வந்து புறா வாங்கி வளர்த்து விற்கிறேன், என்னவோ தொழில் பண்ணுங்கள், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். நான் கிரிக்கெட் மட்டை செஞ்சு விற்கிறேன், நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், எதை வேணால் பண்ணுங்கள். உங்கள் ஒய்ஃப் தான் உங்கள் கோ ப்ரொப்ரேட்டர், அதாவது உங்களுடைய பார்ட்னர். இன்னொரு பார்ட்னர்லாம் உங்களுக்கு வேண்டாம், உங்கள் ஒய்ஃப் தான் பார்ட்னர். இதை நீங்கள் மனசில் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிப்பீங்க. ஸோ சுக்கிரன் பாதகாதி இது உங்களுடைய ஜென்ம சம்பந்தம் எதை கொண்டு வந்து தருதுன்னா, மனைவியை பிரிப்பதற்கான வழிகள் எல்லாம் தரும். மனைவி, உங்கள் மனைவியை நீங்கள் கன்சிடர் பண்ணாத வரைக்கும் லக்ஷ்மி உங்களை கன்சிடரே பண்ண மாட்டா. எழுதி வச்சுக்கோங்க, கோல்டன் வேர்ட்ஸ். சு கும்பராசிக்காரர்கள் மனைவியை கன்சிடர் பண்ணாத வரைக்கும் லக்ஷ்மியும் உங்களை கன்சிடர் பண்ண போகிறதில்ல. அப்போ என்ன பண்ணு, சரணாகதி, நீ பார்த்துக்கோமா, நீ இருக்கும்போது எனக்கு என்ன குறை, மனம் திறந்து பேசுங்க, எல்லாம் சரியா போச்சு. அப்போது நாலு ஒன்பது கூட பாதுகாப்பு இருந்தால் வீடு மாடு மனை, ஏதாவது ஒரு வீடு வச்சுருந்தீங்கன்னா அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். சொந்த வீடு வந்து கோயில் லேண்டாக இருக்குது, வீட்டு மனையில் வந்து பிரச்சனை இருக்குது, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது, அது இருக்குது இது இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, கும்பராசிக்கார பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு நாலு ஒன்பது கூடியவர் என்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆபத்துகள் ஏற்படும், உங்களுக்கு அப்படியே மாற்றி ஏற்படும். என்றைக்குமே ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பெண்ணாகவும் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ஆணாகவும் கருதப்படுகிறார். உங்களுக்கு அப்போ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராது. கும்பராசிக்கார பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா ஸ்கின் டிசீஸ் போன்றவை ஏற்படும், கர்ப்பப்பை பிரச்சனைகள் உண்டாகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகப்பேறில் பிரச்சனைகள் வரும். ஐவிஎஃப் மாதிரி ஐயுஐ மாதிரி பண்ணாதான் உங்களால் வந்து குழந்தை பெற்றுக்க முடியுங்கிற மாதிரி ஏற்படும். அதே மாதிரி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முடி, பல்லு, அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். எப்போ பார்த்தாலும் இந்த காஸ்மெட்டிக்ஸ்க்கு செலவு பண்ணுறவங்களா இருப்பீங்க. அல்லது கார் வச்சுருந்தீங்கன்னா கார் ஆக்சிடென்ட்டு, அந்த மாதிரியான கார் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பண்ணிகிட்டே இருக்கும், அதுக்கு நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருக்கணும், தீனி போட்டுக்கிட்டே இருக்கணும், கார் ஏதாவது ஒன்று குடிச்சிக்கிட்டே இருக்கும் காசை.
இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ உங்களுக்கு ஜென்ம பிராப்தமே என்னென்னா சுக்கிரனுடைய அருள் இல்லை. நீங்கள் எங்கே போகணும்? சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போகணும். அங்கே போய் லக்ஷ்மி சன்னிதானத்தில் போய் லக்ஷ்மி வழிபடணும். சிங்கப்பெருமாள் கோயில் வழிபட வழிபட உங்களுக்கு லக்ஷ்மியோட அனுகிரகம் என்பது கிடைக்கும். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் செல்லணும், காஞ்சிபுரத்தில் இருக்க காமாட்சியை பார்க்கணும், மாங்காட்டில் இருக்க காமாட்சியை பார்க்கணும். இதெல்லாம் சுக்கிரஸ்தலங்கள். நம்பர் ஆறில் ஆரம்பிக்கணும். வெள்ளை தாமரை வச்சு நீங்கள் வழிபடணும். இதெல்லாம் கஞ்சனூர் போகிறது பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு எது ஜென்ரலான பிராப்தம்னா மெடிசன்ஸ் தான் பிராப்தம். அதனால் கிளினிக்கல் ஆக்டிவிட்டீஸ், ஹாஸ்பிட்டல் ஆக்டிவிட்டீஸ்லாம் உங்களுக்கு ஜென்ரலாகவே வரும். அதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. தொடர்ந்து பேசிட்டே இருக்கணும் போல இருக்குது குருஜி, நல்லா இருக்குது கான்செப்ட். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் நம்மளுடைய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களிடம் பேசுகிறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த நொடி உங்களை என் கூட இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னுடன் நேரடியாக பேசலாம். அதே மாதிரி ibc bakthi dot com அங்கே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அங்கே நீங்கள் புக் பண்ணியும் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.